நியாயாதிபதிகள் ஒன்பதாம் அதிகாரம் இருபாகாலின் குமாரன் அபிமலேக்கு சீகேமில் இருக்கிற தன் தாயின் சகோதரரிடத்திற்கு போய் அவர்களையும் தன் தாயின் தகப்பனுடைய வம்சமான அனைவரையும் நோக்கி இருபாகாலின் குமாரர் எழுபது பேராகிய எல்லாரும் உங்களை ஆளுவது உங்களுக்கு நல்லதோ ஒருவன் மாத்திரம் உங்களை ஆளுவது உங்களுக்கு நல்லதோ என்று நீங்கள் சீகேமில் இருக்கிற சகல பெரிய மனுஷரின் காதுகளும் கேட்கப் பேசுங்கள் நான் உங்கள் எலும்பும் உங்கள் மாம்சமுமானவன் என்று நினைத்துக் கொள்ளுங்கள் என்றான் அப்படியே அவன் தாயின் சகோதரர் சீகேமில் இருக்கிற சகல பெரிய மனுஷரின் காதுகளும் கேட்க இந்த வார்த்தைகளை எல்லாம் அவனுக்காக பேசினார்கள் அப்பொழுது அவன் நம்முடைய சகோதரன் என்று அவர்கள் சொன்னதினால் அவர்கள் இருதயம் அபிமலைக்கை பின்பற்ற சாய்ந்தது அவர்கள் பாகால் பேரீத்தின் கோவிலிலிருந்து எழுபது வெள்ளிக்காசை எடுத்து அவனுக்கு கொடுத்தார்கள் அவைகளால் அபிமலேக்கு வீணரும் போக்கிரிகளுமான மனுஷரை சேவகத்தில் வைத்தான் அவர்கள் அவனை பின்பற்றினார்கள் அவன் ஒப்ராவில் இருக்கிற தன் தகப்பன் வீட்டிற்கு போய் பாகாலின் குமாரராகிய தன் சகோதரர் எழுபது பேரையும் ஒரே கல்லின் மேல் கொலை செய்தான் ஆனாலும் இருபாகாலின் இளைய குமாரனாகிய யோதம் ஒளிந்திருந்தபடியினால் அவன் தப்பினான் பின்பு சீகேமில் இருக்கிற சகல பெரிய மனுஷரும் மில்லோவின் குடும்பத்தார் அனைவரும் கூடிக்கொண்டு போய் சீகேமில் இருக்கிற உயர்ந்த கர்வாலி மரத்தண்டையிலே அபிமலேக்கை ராஜாவாக்கினார்கள் இது யோதாமுக்கு அறிவிக்கப்பட்ட போது அவன் போய் கிரிசீம் மலையின் உச்சியில் ஏறி நின்று உரத்த சத்தமிட்டு கூப்பிட்டு அவர்களை நோக்கி சீகேமின் பெரிய மனுஷரே தேவன் உங்களுக்கு செவி கொடுக்கும்படி நீங்கள் எனக்கு செவி கொடுங்கள் விருட்சங்கள் தங்களுக்கு ஒரு ராஜாவை அபிஷேகம் பண்ணும்படி போய் ஒலிவமரத்தை பார்த்து நீ எங்களுக்கு ராஜாவாயிரு என்றது அதற்கு ஒலிவமரம் தேவர்களும் மனுஷரும் புகழுகிற எண்ணிலுள்ள என் கொழுமையை நான் விட்டு மரங்களை போவேனோ என்றது அப்பொழுது மரங்கள் அத்திமரத்தை பார்த்து நீ வந்து எங்களுக்கு ராஜாவாயிரு என்றது அதற்கு அத்திமரம் நான் என் மதுரத்தையும் என் நற்கணியையும் விட்டு மரங்களை அரசாழப் போவேனோ என்றது அப்பொழுது மரங்கள் செடியைப் பார்த்து நீ வந்து எங்களுக்கு ராஜாவாயிரு என்றது அதற்குத் திராட்சச் செடி தேவர்களையும் மனுஷரையும் மகிழப் பண்ணும் என் ரசத்தை நான் விட்டு மரங்களை அரசாழப் போவேனோ என்றது அப்பொழுது மரங்களெல்லாம் முட்செடியைப் பார்த்து நீ வந்து எங்களுக்கு ராஜாவாயிரு என்றது அதற்கு முச்செடியானது மரங்களை பார்த்து நீங்கள் என்னை உங்களுக்கு ராஜாவாக அபிஷேகம் பண்ணுகிறது மெய்யானால் என் நெழலிலே வந்தடையுங்கள் இல்லாவிட்டால் முச்செடியிலிருந்து அக்கினி புறப்பட்டு லீபனோனின் கேதுரு மரங்களை பட்சிக்க கடவது என்றது என் தகப்பன் உங்களுக்காக யுத்தம் பண்ணி தன் ஜீவனை எண்ணாமற் போய் உங்களை மீதியானியரின் கையில் நின்று ரட்சித்தார் நீங்களோ இன்று என் தகப்பனுடைய குடும்பத்துக்கு விரோதமாக எழும்பி அவருடைய குமாரரான எழுபது பேரையும் ஒரே கல்லின் மேல் கொலை செய்து அவருடைய வேலைக்காரியின் மகனாகிய அபிமலேக்கு உங்கள் சகோதரனானபடியால் அவனை சீகேம்பட்டணத்தாருக்கு ராஜா வாக்கினீர்கள் இப்போதும் நீங்கள் அவனை ராஜா வாக்கின செய்கை உண்மையும் உத்தமமுமான செய்கையாயிருக்குமானால் நீங்கள் இருபாகாலையும் அவர் குடும்பத்தாரையும் நன்மையாக நடத்தி அவர் கைகளின் செய்கைக்குத் தக்கதை அவருக்கு செய்து இப்படி இந்நாளில் அவரையும் அவர் குடும்பத்தாரையும் நடத்தினது உண்மையும் இருக்குமானால் அபிமலேக்கின் மேல் நீங்களும் சந்தோஷமாயிருங்கள் உங்கள் மேல் அவனும் சந்தோஷமாயிருக்கட்டும் இல்லாவிட்டால் அபிமலேக்கிலிருந்து அக்கினி புறப்பட்டு சீகேம் பட்டணத்தாரையும் மில்லோவின் குடும்பத்தாரையும் பட்சிக்கவும் சீகேம் பட்டணத்தாரிலும் மில்லோவின் குடும்பத்தாரிலும் இருந்து அக்கினி புறப்பட்டு அபிமலேக்கை பட்சிக்கவும் கடவது என்று யோதாம் சொல்லி தன் சகோதரனாகிய அபிமலேக்கு பயந்து தப்பியோடி பேயருக்கு போய் அங்கே குடியிருந்தான் அபிமலேக்கு இசுரவேளை மூன்று வருஷம் அரசாண்ட பின்பு அபிமலேக்குக்கும் சீகேமின் பெரிய மனுஷருக்கும் நடுவே பொல்லாப்பு உண்டாக்கும் ஆவியை தேவன் வரப்பண்ணினார் இருபாகாலின் எழுபது குமாரருக்கு செய்யப்பட்ட கொடுமை வந்து பலித்து அவர்களுடைய ரத்தப்பழி அவர்களைக் கொன்ற அவர்களுடைய சகோதரனாகிய அபிமலேக்கின் மேலும் தன் சகோதரரை கொல்ல அவன் கைகளை திடப்படுத்தின சீகே மனுஷர் மேலும் சுமரும்படியாக சீகேமின் பெரிய மனுஷர் அபிமலேக்கு இரண்டகம் பண்ணினார்கள் சீகேமின் மனுஷர் மலைகளின் உச்சியில் அவனுக்கு பதிவிருக்கிறவர்களை வைத்தார்கள் அவர்கள் தங்கள் அருகே வழிநடந்து போகிற யாவரையும் கொள்ளையிட்டார்கள் அது அபிமலேக்கு அறிவிக்கப்பட்டது ஏபேதின் குமாரனாகிய காகால் தன் சகோதரரோடே சீகேமுக்குள் போனான் சீகேமின் பெரிய மனுஷர் அவனை நம்பி வெளியே புறப்பட்டு தங்கள் திராட்சத் தோட்டங்களின் பழங்களை அறுத்து ஆலையாட்டி ஆடிப்பாடி தங்கள் தேவனின் வீட்டிற்குள் போய் புசித்து குடித்து அபிமலேக்கை சபித்தார்கள் அப்பொழுது ஏபேதின் குமாரனாகிய காகால் அபிமலேக்கு யார் சீகேம் யார் நாம் அவனை சேவிக்க வேண்டியதென்ன அவன் எருபாகாலின் மகன் அல்லவா சேபூல் அவனுடைய காரியக்காரன் அல்லவா சீகேமின் தகப்பனாகிய ஏமோரின் மனுஷரையே சேவியுங்கள் அவனை நாங்கள் சேவிப்பானேன் இந்த ஜனங்கள் மாத்திரம் என் கைக்குள் இருக்கட்டும் நான் அபிமலேக்கை துரத்தி விடுவேன் என்றான் உன் சேனையை பெருகப் பண்ணி புறப்பட்டு வா என்று அவன் அபிமலேக்கு சொல்லி அனுப்பினான் பட்டணத்தின் அதிகாரியாகிய சேபூல் ஏபேதின் குமாரனாகிய காகாலின் வார்த்தைகளை கேட்டபோது கோபம் உண்டு ரகசியமாய் அபிமலேக்கி ஆட்களை அனுப்பி இதோ ஏபேத்தின் குமாரனாகிய காகாலும் அவனுடைய சகோதரரும் சீகேமுக்கு வந்திருக்கிறார்கள் பட்டணத்தை உமக்கு விரோதமாக எழுப்புகிறார்கள் ஆகையால் நீர் உம்மோடி இருக்கும் ஜனங்களோடே கூட இரவில் எழுந்து வந்து வெளியிலே பதிவிருந்து காலமே சூரியன் உதிக்கையில் எழும்பி பட்டணத்தின் மேல் விழுந்து அவனும் அவனோடு இருக்கிற ஜனங்களும் உமக்கு எதிரே புறப்படும் போது உம்முடைய கைக்கு நேரிடுகிறபடி அவனுக்கு செய்யும் என்று சொல்லி அனுப்பினான் அப்படியே அபிமலேக்கும் அவனோடு இருந்த சகல ஜனங்களும் இரவில் எழுந்து போய் சீகேமுக்கு விரோதமாக நாலு படையாக பதிவிருந்தார்கள் ஏபேதின் குமாரன் காகால் புறப்பட்டு பட்டணத்தின் ஒளிமுக வாசலில் நின்றான் அப்பொழுது பதிவிருந்த அபிமலேக்கு தன்னோடு இருக்கிற ஜனங்களோட கூட எழும்பி வந்தான் காகால் அந்த ஜனங்களை கண்டு இதோ மலைகளின் உச்சிகளிலிருந்து ஜனங்கள் இறங்கி வருகிறார்கள் என்று சேபூலோடே சொன்னான் அதற்கு சேபூல் நீ மலைகளின் நிழலை கண்டு மனுஷர் என்று நினைக்கிறாய் என்றான் காகாலோ திரும்பவும் இதோ ஜனங்கள் தேசத்தின் மேட்டிலிருந்து இறங்கி வந்து ஒரு படை நீமின் கர்வாலி மரத்தின் வழியாய் வருகிறது என்றான் அதற்கு சேபோல் அபிமலேக்கை நாம் சேவிக்கிறதற்கு அவன் யார் என்று நீ சொன்ன உன் வாய் இப்பொழுது எங்கே நீ நிந்தித்த ஜனங்கள் அவர்கள் அல்லவா இப்பொழுது நீ புறப்பட்டு அவர்களோடே யுத்தம் பண்ணு என்றான் அப்பொழுது காகால் சீகேமின் மனுஷருக்கு முன்பாக புறப்பட்டு போய் அபிமலைக்கோடே யுத்தம் பண்ணினான் அபிமலேக்கு அவனை துரத்த அவன் அவனுக்கு முன்பாக ஓடினான் பட்டணவாசல் மட்டும் அநேகர் வெற்றுண்டு விழுந்தார்கள் அபிமலேக்கு அருமாவில் இருந்து விட்டான் சேபூல் காகாலையும் அவன் சகோதரரையும் சீகேமிலே குடியிராதபடிக்கு துரத்தி விட்டான் மறுநாளிலே ஜனங்கள் வெளியிலே வயலுக்குப் போனார்கள் அது அபிமலேக்குக்கு அறிவிக்கப்பட்டபோது அவன் ஜனங்களை கூட்டிக் கொண்டு அவர்களை மூன்று படையாக வகுத்து வெளியிலே பதிவிறந்து அந்த ஜனங்கள் பட்டணத்திலிருந்து புறப்பட்டு வருகிறதைக் கண்டு அவர்கள் மேல் எழும்பி அவர்களை வெட்டினான் அபிமலேக்கும் அவனோடு இருந்த படையும் பாய்ந்து வந்து பட்டணத்தின் ஒளிமுக வாசலில் நின்றார்கள் மற்ற இரண்டு படைகளோ வெளியில் இருக்கிற யாவர் மேலும் விழுந்து அவர்களை வெட்டினார்கள் அபிமலேக்கு அந்நாள் முழுதும் பட்டணத்தின் மேல் யுத்தம் பண்ணி பட்டணத்தை பிடித்து அதிலிருந்த ஜனங்களை கொன்று பட்டணத்தை இடித்துவிட்டு அதில் உப்பு விதைத்தான் அதை சீகேம் துர்கத்து மனுஷர் எல்லாரும் கேள்விப்பட்ட போது அவர்கள் தேவனுடைய கோவில் அரணுக்குள் பிரவேசித்தார்கள் சீகேம் துர்கத்து மனுஷர் எல்லாரும் அங்கே கூடியிருக்கிறது அபிமலேக்கு அறிவிக்கப்பட்ட போது அபிமலேக்கு தன்னோடு இருந்த எல்லா ஜனங்களோடும் கூட சல்மோன் மலையில் ஏறி தன் கையிலே கோடரியை பிடித்து ஒரு மரத்தின் கொம்பை வெட்டி அதை எடுத்து தன் தோளில் மேல் போட்டுக்கொண்டு தன்னோடி இருந்த ஜனங்களை நோக்கி நான் என்ன செய்கிறேன் என்று பார்க்கிறீர்களே நீங்களும் தீவிரமாய் என்னைப் போல செய்யுங்கள் என்றான் அப்படியே சகல ஜனங்களும் அவரவர் ஒவ்வொரு கொம்பை வெட்டி அபிமலேக்கு பின் சென்று அவைகளை அந்த அரணுக்கு அருகே போட்டு அக்கினி கொளுத்தி அந்த அரணை சுட்டு போட்டார்கள் அதனால் புருஷரும் ஸ்திரிகளும் ஏறக்குறைய ஆயிரம் பேராகிய சீகேம் துருக்கத்து மனுஷர் எல்லாரும் செத்தார்கள் பின்பு அபிமலேக்கு தேபேசிக்கு போய் அதற்கு விரோதமாய் பாளையம் இறங்கி அதை பிடித்தான் அந்த பட்டணத்தின் நடுவே பலத்த துருக்கம் இருந்தது அங்கே சகல புருஷரும் ஸ்திரீகளும் பட்டணத்து மனுஷர் அனைவரும் ஓடி புகுந்து கதவை பூட்டிக்கொண்டு துருக்கத்தின் மேல் ஏறினார்கள் அபிமலேக்கு அந்த துருக்கம் மட்டும் வந்து அதன் மேல் யுத்தம் பண்ணி துருக்கத்தின் கதவை சுட்டரித்துப் போடும்படிக்கு அதன் கிட்டச் சேர்ந்தான் அப்பொழுது ஒரு ஸ்திரீ ஒரு கல்லின் துண்டை அபிமலேக்குடைய தலையின் மேல் போட்டாள் அது அவன் மண்டையை உடைத்தது உடனே அவன் தன் ஆயுததாரியாகிய வேலைக்காரனை கூப்பிட்டு ஒரு ஸ்திரீ என்னை கொன்றாள் என்று என்னை குறித்து சொல்லாதபடிக்கு நீ உன் பட்டயத்தை உருவி என்னை கொன்று போடு என்று அவனோடே சொன்னான் அப்படியே அவன் வேலைக்காரன் அவனை உருவக் குத்தினான் அவன் செத்து போனான் அபிமலேக்கு செத்து போனதை இஸ்ரவேல் மனுஷர் கண்டபோது அவர்கள் தங்கள் தங்கள் இடங்களுக்கு போய்விட்டார்கள் இப்படியே அபிமலேக்கு தன்னுடைய எழுபது சகோதரரை கொலை செய்ததினால் தன் தகப்பனுக்கு செய்த பொல்லாப்பை தேவன் அவன் மேல் திரும்பும்படி செய்தார் சீகே மனுஷர் செய்த எல்லா பொல்லாப்பையும் தேவன் அவர்கள் தலையின் மேல் திரும்பும்படி செய்தார் இருபாகாலின் குமாரன் யோதாமின் சாபம் அவர்களுக்கு பலித்தது